ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 14ஆம் நாள் ஜெபம். நித்திய பிதாவே, இயேசு மரி சூசையின் தாழ்ச்சியின் நிமித்தம் எங்களுக்கு தாழ்ச்சியின் மகிமையை தந்தருளும். பாவிகள் மேல் சுமத்திய சட்டத்திற்கு பரிசுத்த தனம் கீழ்ப்படிந்த ரகசியத்தை நினைத்து எங்களிடம் தரித்திரத்தின் சிந்தையை ஊட்டியருளும். செபமாலை ராக்கினியே, மகா பரிசுத்த கன்னித்தாயே, நாங்கள் வாழ்வின் சட்ட திட்டங்களுக்கும் உத்தியோகத்தின் வகை வழிக்கும் எங்கள் வாழ்வு நிலையின் ஒழுங்கு கிரமத்திற்கும் கீழ்ப்படிய கிருபை செய்தருளும். எங்கள் நாட்டில் உள்ள துறவிகள், கன்னியர்கள் தத்தம் சபையின் ஒழுங்குகளை அனுசரிப்பதால் புண்ணிய சிகரத்தில் ஏறும்படி கிருபை கூர்ந்தருளும் ஜெபமாலை மாதாவே. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.